ஒரு இழப்பீடு கேட்டது குத்தமா, இதுக்கு 4 வருஷம் வரலும் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க, நீதிமன்றத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் ஒரு தம்பதியினர் 4 வருஷத்துக்கு மேல அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே பேசியிருக்காங்க. சோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில நம்ம தெளிவா பார்க்க போறோம். AIR CANADA மேல ஒரு பிரிட்டிஷ் தம்பதியினர் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. சோ எங்களுக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்திருக்கு. இதுக்கு அந்த நிறுவனம் ஒத்துக்காம அது வேற எங்கெங்கேயோ போய் நீதிமன்றம் வரலும் போய் கிட்டத்தட்ட 4 வருடங்கள் இந்த ஒரு கேஸ் அப்படின்றது அதோட இது வந்து இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் இங்க பார்க்க முடியுது. என்ன கேஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தம்பதியினர் இந்த கனடா ஏர் நிறுவனத்து மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த AIR CANADA விமானம் வந்து சரியான டைமுக்கு வர கிடையாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இழப்பீடு வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்போ நீதிமன்றம் வரலும் வந்து அதுக்கப்புறமா ஒரு 4 வருஷங்கள் வந்து டிலே ஆனதுக்கு ஒரு ரீசனாவும் அங்கதான் இருக்கு. சரி, ஓகே, யார் அந்த தம்பதியினர், என்ன ஃபுல்லா நடந்தது, இது எப்போ நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது பிரிட்டிஷ் கொலம்பியாவில கிளம்னாருக்கு வெளியே வசிக்கக்கூடிய தம்பதியினர் தான் இவங்க. இந்த தம்பதியினர் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்ட்ரூ மற்றும் அன்னா டிஸ்கோஸ்கி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த தம்பதியினர். இவங்க பிரிட்டிஷ் தம்பதியினர். இவங்க தான் இந்த AIR CANADA விமானத்துல போறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. சோ இந்த AIR CANADA விமானம் கோஸ்டாரிகாவிற்கு கிட்டத்தட்ட 24 மணி நேரம் வந்து டிலேயா வந்திருக்கு. சோ இதனால அங்க நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சோ அந்த விமானத்துல போகணும் அப்படின்றதுக்காக அந்த விமானத்துல புக் பண்ணிட்டு அந்த விமானத்துல போகணும்னு புக் பண்ணிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள்கள்லாம் தாமதம் ஆக ஆக அடுத்தடுத்த ஒரு விஷயங்கள்ல ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு பிளைட்டுக்காக ட்ரை பண்றதோ இல்ல வந்து அவங்களுடைய பயணத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு நாள் போலாம் அப்படின்னு அவங்க அங்க வெயிட் பண்ணக்கூடிய மக்கள் எல்லாமே அப்போ ஒரு அடுத்தடுத்த டிசிஷனை மேக் பண்ணிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. இந்த விமானம் வந்து கிட்டத்தட்ட 24 மணி நேரம் வந்து டிலேயா வந்திருக்கிறதுனால இந்த தம்பதியினர் வந்து எங்களுக்கு இந்த AIR CANADA விமான நிறுவனம் வந்து இழப்பீடு கொடுக்கணும், 24 மணி நேரம் டிலேயா வந்திருக்கு, 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிடையாது, 24 மணி நேரம் வந்திருக்காங்க, எங்களுடைய டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணிருக்காங்க, சோ இதனால எங்களுக்கு இவங்க இழப்பீடு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த AIR CANADA விமான நிறுவனத்துக்கிட்ட இவங்க இந்த தம்பதியினர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த AIR CANADA நிறுவனம் இந்த தம்பதியினோட கோரிக்கையை ஏற்க கிடையாது. இல்ல நாங்க அப்படிலாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல என்ன இருக்கு, இவங்க வந்து லேட்டா வந்திருக்காங்க, இந்த தம்பதியினர் தானே கேக்குறாங்க, இவங்க குடுக்கலாமே அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு டைம் லேட்டா வந்துட்டாங்கன்னு இவங்களுக்கு கேட்கக்கூடிய அந்த இழப்பீடு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்போ எல்லாருக்குமே அது வந்து அப்ளிகபிள் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இது மறுபடியும் ரிப்பீட்டட் ஆகுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. சோ இந்த மாதிரி அவங்க எல்லாமே யோசிச்சுதான் இல்ல நாங்க இந்த ஒரு இழப்பீடை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த AIR CANADA நிறுவனம் வந்து மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த தம்பதியினர் அடுத்தடுத்த ஒரு பண்ண விஷயம்தான் 4 வருஷங்கள் வரலுமே இந்த ஒரு தீர்ப்புக்காக டிலே ஆகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சிடிஏ, அதாவது கனடா போக்குவரத்து நிறுவனத்துக்கிட்ட இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்திருக்காங்க. சோ இந்த மாதிரி AIR CANADA நிறுவனம் வந்து 24 மணி நேரம் டிலேவா வந்திருக்காங்க. இந்த நிறுவனம் வந்து எங்களுக்கு தலா $1000 வரலும் கொடுக்கணும் அப்படின்னும் ஒரு ரெக்வஸ்ட இந்த சிடிஏ இதுகிட்ட வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த சிடிஏ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இந்த கனடா போக்குவரத்து நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆமா இந்த ஒரு இழப்பீடை நீங்க அவங்களுக்கு கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏர் கனடாவுக்கு சொல்லியிருக்காங்க. சோ இதையும் அக்செப்ட் பண்ணிக்காம என்ன AIR CANADA பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அடுத்ததா வந்து நீதிமன்றத்துக்கே போயிட்டாங்க. சோ இந்த நீதிமன்றத்துக்கு யார் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த AIR CANADA தான். இவங்களுடைய உத்தரவை நாங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம், இதை வந்து நாங்க சட்ட ரீதியா கேஸ் போட்டு நாங்க நீதிமன்றத்துல பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2023ல இவங்க வந்து நீதிமன்றம் போயிருக்காங்க. சோ இந்த நீதிமன்றத்திலயுமே நிறைய விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருந்திருக்கு. அப்புறமா தான் இப்போ இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ ஒரு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இதுல வந்து தீர்ப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, AIR CANADA நிறுவனம் வந்து இவங்களுக்கு தம்பதியினருக்கு அவங்களுக்கான இழப்பீடு நீங்க வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சோ ஒவ்வொருத்தருக்கு 2 பேர் இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல தலா $1000 வந்து கொடுக்கணும். சோ இதனால நீங்க மொத்தமா இவங்க 2 பேருக்கும் $2000 வரலும் அவங்களுக்கு இழப்பீடா நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியும் இந்த உத்தரவு வந்திருக்கு. இந்த உத்தரவு வர்றதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கிட்ட AIR CANADA என்ன பண்ணிருக்காங்கன்னா, சரி ஓகே நாங்க இந்த கேஸ் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம், நாங்களே வந்து அமௌண்ட் கொடுத்துடுறோம் அப்படின்னும் இந்த AIR CANADA வந்து அவங்களா வந்து ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு இழப்பீடை கொடுக்கறதுக்காக ஒத்துக்கிட்டும் இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட 2020ல ஸ்டார்ட் ஆகுன இந்த ஒரு விஷயம் இப்போ 2025 வரலும் இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருந்திருக்கு. இதுல அடுத்தடுத்த ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த இழப்பீடு வழங்குறதுல 4 வருஷங்கள் வரலுமே இந்த பீரியட் இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. இந்த தம்பதியினர் கடைசியா எங்களுக்கான ஒரு இது கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க அவங்களுக்கான ஒரு நீதியாதான் பாக்குறாங்களே தவிர வேற எந்த விஷயமும் கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சோ இது ஏன் நீதிமன்றத்துக்கு தான் எடுத்துட்டு போகணுமா அப்படின்னு கேட்டா, இந்த சிடிஏ உத்தரவு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த மேல்முறையீடா வந்து நீதிமன்றத்துக்கு தான் போயாகணும். சட்டப்படி இதுதான் ஒரு ப்ரொசீஜராகவும் இருக்கு. அதனாலதான் இந்த AIR CANADA நிறுவனமும் வந்து அடுத்ததா அவங்க நீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. என்னதான் இப்போ அந்த தம்பதியினருக்கு ஒரு சாதகமான தீர்ப்பு, சாதகமான சூழ்நிலை வந்திருந்தாலும் இவ்வளோ காலங்கள் அவங்க அனுபவிச்ச விஷயங்கள்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றத அவங்க ஃபேஸ் பண்ண நிறைய விஷயங்களையும் பத்தியும் பேசியிருக்காங்க. நீதிமன்ற தகராறு, சண்டை சச்சரவு, அடுத்தடுத்த சர்ச்சைகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கிறதாகவும் அந்த தம்பதியினர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒரு கேஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நிறைய விமான நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி கேஸ் எல்லாமே வந்துட்டு ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 4 கேஸ் வரலுமே இந்த மாதிரி நடந்திருக்கு. 2024ல மட்டும் விமான நிறுவனங்கள் இந்த மாதிரி 4 கேஸ் வந்து ஃபேஸ் பண்ணிருக்காங்க. இதுல AIR CANADA அப்படின்னு பார்க்கும்போது இது ரெண்டாவது தடவையா வந்து ஃபேஸ் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சதா அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் இதுவுமே வந்து இன்னும் அது போய்கிட்டு தான் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. சோ என்னதான் வந்து ஒரு விஷயம் இதாகுது, நான் வந்து அதுக்கு இழப்பீடு கேட்கிறேன் அப்படின்னாலும் அந்த இழப்பீடும் வந்து நமக்கு சீக்கிரமா கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. சோ அதுலயுமே நிறைய சட்ட சிக்கல்கள்லாம் இருக்கு. அதுல ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டா அடுத்தது ஒரு சட்ட ரீதியான விஷயம் என்னவோ அதுக்கு அடுத்து அடுத்தடுத்து இந்த மாதிரி travel ஆகிட்டே தான் இருக்கும். சோ இந்த நமக்கான ஒரு இதுன்றது வந்து எவ்வளோ காலங்கள் ஆகும் அப்படின்றதும் சொல்ல முடியாது. இது இந்த இடத்துலயே வந்து AIR CANADA வந்து சரி ஓகே நாங்க கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னதுனாலதான் வந்து இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சது. இல்ல அவங்களும் வந்து இன்னும் முடியாது அப்படின்னு அவங்களும் இன்னும் இழுத்துட்டே இருந்தாங்களா, இது இன்னும் எவ்வளவு வருஷங்களுக்கு போயிருக்கும் அப்படின்றதும் தெரியாது. சோ இதுல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களையும் வந்து அந்த தம்பதியினர் ஃபேஸ் பண்ணியிருக்கிறதா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.